அப்பா கிட்ட பிள்ளை எப்படி கேட்கிறானோ கேட்கிறாளோ அப்படி இப்போ கொஞ்ச நேரம் கேட்க போறோம். உட்காந்துக்கலாம், முழங்கால் போட்டுக்கலாம், உங்களுக்கு எப்படி வசதி. ஒரு அப்பா கிட்ட காப்பாத்துங்கப்பா, கை தூக்கி எடுங்கப்பா, கைவிடாதீங்கப்பா. புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவரை என் புலம்பலை மாற்றுங்கப்பா. சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை தருகிறவரை என் சாம்பலை மாற்றுங்கப்பா. ரெட்டை களைந்து போடுகிறவரை என் ரெட்டை களைந்து போடுங்கப்பா. ரெட்டுடுத்தி கொண்டிருந்த மொர்தெகாயை ராஜவஸ்திரம் உடுத்துவித்தவரே, சிறை வஸ்திரம் தரித்திருந்த யோசேப்பை ராஜவஸ்திரம் தரிப்பித்தவரே, உம்மை நோக்கி கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பார்ப்பீராக. சமுத்திரத்திலே அமிழ்ந்து போன பேதுருவை கை தூக்கி எடுத்தவரே, செத்து போன சாராளின் கர்ப்பத்துக்கு உயிர் கொடுத்தவரே, அவமானம் அடைவதில்லை. ரெண்டு கைகளை உயர்த்தி அப்பா ஆமென்.